வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து முதல் ஆண்டாளினுடைய திருப்பாவை 16வது பாசுரம், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. இந்த பாசுரத்தை என்னுடைய பையன் வாய்ஸில் கேட்டுட்டு நம்ம அடுத்து ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம், அது எல்லாருக்கும் ஒரு தேவையான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த விஷயமா மூன்றாவதாக நம்ம வந்து வாஸ்துல ஒரு மிக சிறந்த தகவல் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம முதல்ல அந்த ஆண்டாளுடைய பாசுரத்தை 16வது பாசுரம் கேட்கலாம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 16ஆம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்த்திரவாய் ஆய சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவும் நீக்கேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்லிகை எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாம் பாசுரம் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான பாசுரம். அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஆண்டாளுடைய முதல் பாசுரத்திலேருந்து 15 பாசுரம் வரைக்கும் தன் தோழிகளை துயில் எழுப்புவதற்கு போய் வீடு வீடாக போய் ஆண்டாள் கூப்பிடுற மாதிரி தான் இருக்கும். அதுலேயே கண்ணனுடைய பெருமையெல்லாம் சொல்லி அந்த மாதிரியான ஒரு கண்ணனை நம்ம போய் பார்க்க போகிறோம், ஒரு பெருமாளை பார்க்க போகிறோம், ஒரு திருமாலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் தோழிகளை துயில் எழுப்பக்கூடிய அது ஒரு படலமாக இருக்குது. இதுக்கப்புறம் இது வந்து கண்ணன் வந்து தூங்குறாரு, அவரை எழுப்புறதுக்காக வர பாடல் இப்போ. அதில் தான் இது வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்து துயிலெழ பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலை கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். என்ன ஒரு அற்புதமான பாசுரம் பாருங்க. அதாவது நம்ம ஒரு வேலை செய்ய போறோம்னு சொல்லிட்டு யாருக்குன்னா ஒருத்தர்கிட்ட சொன்னோம்னா உடனே அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய மனிதர், என்ன இந்த வேலை உன்னாலாம் செய்ய முடியாது, உனக்கு அந்த திறமையெல்லாம் கிடையாது, இதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகும், இதுக்கெல்லாம் நிறைய நாலேஜ் வேணும், நிறைய ஆள் சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக பேசுகிற மனிதர்கள் தான் நிறைய இருக்காங்க.
இப்போ ஆண்டாள் வந்து தன் தோழிகள் எல்லாரோடும் அந்த கண்ணன் இருக்கக்கூடிய மாளிகை முன்னாடி வந்து நின்று அந்த வாட்ச்மேன் கிட்ட கேட்குறாங்க, நீ கதவை திறந்து விடு, கண்ணன் வந்து எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்குறாப்புல, ஓசை எழுப்பக்கூடிய முரசு, சின்ன முரசு எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல, அதனால் அவரை போய் நாங்கள் எழுப்பி அவர்கிட்ட இருந்து அதை வாங்கிட்டு வரணும், கதவை திறந்து விடு, நீ வந்து தகராறுலாம் பேசக்கூடாது, திறக்க மாட்டேன், இது நான் செய்ய மாட்டேன், அவரை தூங்க விடுங்க, அவரை எழுப்பக்கூடாது அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது, அதனால நீ கேட்டை தர, நாங்கள் போய் அவர்கிட்ட வாங்க போகிறோம். அதான் முன்னம் முன்னம் வாயால் நீ முன்னம் முன்னம் மாற்றாதே, நீ வந்து ஏடா கூடமாக பேசாத, நீ நெகட்டிவாக பேசாத, எதிர்மறையாக பேசாத, நீ திறந்து விடு அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பாசுரம் இது. இது எல்லாருக்குமே தேவையானது. எந்த ஒரு வேலை நம்ம யாராவது ஒரு தெரிஞ்சவங்கன்னு சொன்னோம்னா அது உங்களால் முடியாதுங்க, அது ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய வேகத்தை குறைக்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. பரவாயில்ல நீங்கள் செய்யுங்க, இது உங்களால் முடியும் அப்படின்னு தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாட்டை சொல்லுங்க, அவங்களுக்கு அப்படியே சுருக்குன்னு உரைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எதிர்மறையெல்லாம் பேசாதீங்க, உங்களால் முடியலன்னா அமைதியாக இருங்க. ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா சொன்ன உடனே அது என்ன ஏதுன்னே கேட்க மாட்டாங்க. இது முடியாது, இது தெரியாது, இது பண்ண முடியாது, இது செய்யாது, இது வராது, நடக்காது, இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம சொல்ல வர விஷயத்தை முழுசாக கேட்டு, ஓ அப்படியா, சரி ஓகே, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணால் சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதை பொறுமையாக கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சொன்ன உடனே அப்படியே ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க. ஸோ அப்படிலாம் பேசக்கூடாது, பேசாத அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து அந்த வாட்ச்மேனுக்கு சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறது தான் இந்த பாடல். இது எல்லாருக்குமான பாடல் தான் இது. ஸோ எல்லாரும் பாருங்க, படிங்க. படிச்சிங்கன்னா நிச்சயமாக யார் மாறுறாங்களோ இல்லையோ நம்ம நிச்சயமாக மாறுவோம், படிக்கிறவங்க நிச்சயமாக மாறுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், மாற்றம் ஒன்றே மாறாதது. ஸோ அடுத்து வந்து நம்ம என்னென்னா ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான் இது. ஏன்னா இப்போது வந்து செல்ஃபோன் இல்லாத ஒரு மனிதர்களே கிடையாது. அதுவும் ஆண்ட்ராய்டு ஃபோன், டச் ஃபோன் இல்லாத மனிதர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஃபேமிலியோட எங்கள் ஊருக்கு போயிட்டுருக்கேன். எங்கள் ஊருக்கு ஒரு 6-7 கிலோமீட்டர் கிட்ட போகும்போது என்னுடைய பையன் வந்து ஏதோ மொபைலில் இதை ஓப்பன் பண்ணி கொடுங்க ஏதோ கேட்ட மாதிரி ஞாபகம்.
நான் கார் டிரைவ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நேரத்தில் மொபைல் எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டேர்னிங் வருது, ஒரு சின்ன டேர்னிங் அது. நான் டக்குன்னு ஓப்பன் பண்ணி கொடுத்துடலான்னு நான் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் கார் வந்து ஃபுல்லாக ரைட் சைடில் போயிட்டு ஒரு 3 அடி மண் கொட்டி வச்சுருக்குறாங்க. அதில் ஃப்ரண்ட் வீல் ஏறிடுச்சு. உள்ளே வந்து ஒய்ஃப் வந்து கத்துறாங்க. டக்குன்னு நான் வந்து லெஃப்ட் வந்து கார் வந்து அப்படியே தமால்னு தூக்கி போட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா அடுத்து அந்த 3 அடி ஹைட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெரிய பள்ளம். அந்த பள்ளத்தில் விழுந்திருந்தா என்ன ஆயிருப்போம்னு தெரியாது. பட் டக்குன்னு நான் லெஃப்ட்டுக்கு வண்டியை கட் பண்ணி ஒரு ஒரு ஜக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உயிருக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு அது. அந்த ரைட் சைடு பள்ளத்தில் விழுந்திருந்தா அன்னைக்கு வந்து யாரும் எங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ இது வந்து எதனால் நடந்தது அப்படின்னா செல்ஃபோனால் நடந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து வண்டி ஓட்டும் போது ஃபோன் வந்தாலும் பேச மாட்டேன். அப்படியே அவசியமான ஃபோன் வருது அப்படின்னா வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் போவேன். என்ன ஒரு அனுபவம் நமக்கு கிடைச்சிது. ஏன்னா அந்த உயிர் பயத்தை காட்டிடுச்சு அந்த நிகழ்வு வந்து. இதே நிகழ்வு நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை டவுன்லேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஒரு நைட்டு 8:30 மணி இருக்கும். அந்த கலெக்டர் ஆஃபீஸ் தாண்டும் போது ஃபுல் அது வந்து double road, left side double road, right side double road, 4 road அது டிவைடட் போட்டு டபுள் டபுள் ரோடாக பண்ணியிருக்காங்க. அந்த டபுள் ரோடு தார் ரோடுக்கு அப்புறம் லெஃப்டில் இந்த ஃபேவர் பிளாக்லாம் போட்டு அது ஒரு பேசேஜாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கார் நின்றுட்டுருக்கு. நான் வந்து ஒரு 100 அடி தூரம் அந்த காருக்கும் எனக்கு ஒரு 100 அடி தூரத்தில் நான் வந்துட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு 50 அடி தூரத்தில் ஒரு 2 வீலர் போயிட்டுருக்கு. அந்த 2 வீலர்கார் வந்து ரோடை பார்த்தே ஓட்டல, முன்னாடி டேங்கை பார்த்து ஓட்டிட்டு போகிறார். அந்த அந்த ரோடு ஓரம் நின்று இருந்த கார் வந்து அவர் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணி ரைட்டில் வர்றார். ரோட்டில் ஏறுறதுக்காக தார் ரோடை டச் பண்ணுறார். அதாவது அந்த தார் ரோடு வந்து டபுள் ரோடு, 2 லாரியே போகலாம், 2 பஸ்ஸே போகலாம். அதையும் தாண்டி லெஃப்டில் இந்த வண்டி காரு அவர் ஸ்டார்ட் பண்ணி மெதுவாக அவர் ரைட்டில் வரார். ஃப்ரண்ட் வீல் மட்டும்தான் அந்த தார் ரோட்டில் ஏறுறது. எனக்கு முன்னாடி ஒரு 2 வீலரில் போனார் இல்லையா ஒரு நண்பர் ஒருத்தர், ஒரு நபர் ஒருத்தர், அவர் டேங்கை பார்த்துக்கிட்டே போனார். ஏன் இவர் டேங்கை பார்த்துக்கிட்டே போகிறார், கார் வருது, காரை பார்க்கலையான்னு நான் ஹார்ன் அடிக்கிறேன். நான் ஹார்ன் அடிக்கும் போதெல்லாம் போய் அந்த முன்னாடி போன 2 வீலர் வந்து அந்த காரோட டயரில் போய் முட்டி கீழே விழுந்துட்டார். முன்னாடி டயரில். இவர் வண்டியை பார்க்கல. நான் ஹார்ன் அடித்தோடனே ஏதோ சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு நிமிந்து முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் காரில் இடிச்சாச்சு.
அந்த கார் வந்து புது கார் அது. அந்த காரோட ரைட் சைடு இண்டிகேட்டர் சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டோருக்கு பக்கத்துலேயே அந்த இண்டிகேட்டர் காலி. இவர் விழுந்தவர், இவர் மொபைல் வந்து டேங்க் மேலே வச்சு மொபைல் பார்த்துன்னு போயின்னு இருக்காரு. விழுந்த உடனே அந்த மொபைல் போய் முன்னாடி வீல் அண்டை விழுந்து போச்சு. அந்த வீல் அந்த பம்பர் அண்டை போய் அந்த வீலுக்கும் பம்பருக்கும் இடையில மாட்டிக்கிச்சு. இந்த மொபைலை தான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இவர் வண்டி கொஞ்சம் அடிபட்டுச்சு. இவரோட வண்டி கார் வந்து லேசாக உரைச்சிடுச்சு. அப்புறம் அவங்க பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது, நான் வந்து தெரியாமல் வந்துட்டேன்றார் இவர். சரி ஓகே, நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, வண்டிக்கு மட்டும்தான் அடி, முன்னாடி அந்த மட்கார்டெலாம் உடஞ்சி போச்சு இவரோட டூ வீலரில். காருக்கு வந்து லேசான சிராய்ப்பு, புது வண்டி, அவருக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து எதனால் நடந்தது அப்படின்னா அந்த மொபைலால் நடந்தது. இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த மொபைலால் நமக்கு வந்து நன்மை இருக்குது அப்படின்னாலும் ஏகப்பட்ட தீய விளைவுகள் அந்த மொபைலால் நடக்குது. பெரிய பெரிய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த வண்டி ஓட்டும்போது மொபைலில் ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லையா ஆஃப் பண்ணி ஒரு பையில் போட்டு பெட்டியில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணி டேங்க் கவரில் வச்சுக்கோங்க. நீங்கள் சேஃபாக போகணுன்னா மொபைல் யூஸ் பண்ணாதீங்க வண்டி போகும்போது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு பழக்கம் இது. வண்டியை வந்து ஓட்டும்போது செல்ஃபோன் பயன்படுத்துவது, அது காராக இருந்தாலும் சரி, அது டூ வீலராக இருந்தாலும் சரி, மொபைல் ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது வண்டி ஓட்டும்போது. இது என்னுடைய அனுபவம். இதை பார்த்ததுனால இது மக்களுக்கு இது சொல்லணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம வந்து வாஸ்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அது தகவல்னு கூட சொல்லலாம். என்னன்னா ஒரு கடப்பாறை, ஒரு சின்னதாக ஒரு துணி தைக்கிற ஊசி, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்தான் இந்த வாஸ்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரகசியத்தை நமக்கு புலப்படுத்துது. அதாவது வாஸ்துல ஒரு ரிசர்ச் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பெரிய தெரு வந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு ஒரு பெரிய விளைவை கொடுக்குமா. அதாவது தெருக்குத்து வீட்டுக்கு ஒரு பெரிய தெருக்குத்து, சின்ன தெருக்குத்து, ஒரு சந்து, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தவறான தெருக்குத்தாக இருக்கும்போது தவறான பலனை கொடுக்குமா, நல்ல தெருக்குத்தாக இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்ற ஒரு ரிசர்ச்சில் போகும்பொழுது, இது ஒரு சின்ன தெருக்குத்து, ஒரு சின்ன ஒத்தையடி பாதை, இதை நெக்லெக்ட் பண்ணிட்டு போகலாமா அப்படின்னா அது போகக்கூடாது. ஒரு பெரிய தெரு அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும். அதே பலனை வந்து அந்த சின்ன ஒத்தையடி பாதை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு ஊசி, இப்போ டாக்டர் வந்து ஒரு ஊசி போட போறாருன்னா அந்த ஊசியை பார்த்து எல்லாருமே பயப்படுவோம்.
இதே ஒரு கடப்பாரை எடுத்துன்னு வந்து பக்கத்தில் வச்சா யாரும் பயப்பட மாட்டோம். இதில் நான் ஒன்று குத்த போகிறேன்னா கூட பயப்பட மாட்டோம். காரணம் என்னென்னா, கடப்பாரை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம உடம்ப வந்து தைக்காது. ஏன்னா அது அந்த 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 அதனுடைய முனைப்பகுதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழுங்கி போய் தான் இருக்கும். ஸோ அதை பார்த்தா நம்ம ஒன்றும் பெருசாக பயப்பட மாட்டோம். நான் இந்த ஊசியில் உங்களை குத்த போகிறேங்க அப்படின்னா நமக்கு உடம்பெல்லாம் நடுங்கும். காரணம், சின்ன பொருள் வந்து அதிகமான வலியை கொடுக்குது. அதே கடப்பாரை வச்சு நம்ம உடம்புல தேய்க்கும் போது அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்காது. ஆனால் ஊசின்னு பார்த்தீங்கன்னா அது பயங்கரமான வலியை கொடுக்கும். இப்போ இதே கான்செப்ட் தான் நம்ம ஒரு வீடு கட்டும்போது ஒரு சின்ன தெரு ஒத்தையடி பாதை தான் வருது, அது ஒன்றும் பெருசாக எனக்கு பலனை கொடுக்காதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஒரு பெரிய தெருக்குத்து கண்ணுக்கு தெரியுது, நான் இந்த இடம் வேணான்னு சொல்லிட்டு விட்டு தாராளமாக போயிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு சின்ன சந்து தான் வருது, ஒரு ஆள் நடந்து போகலாம் வரலாம், அந்த மாதிரியான ஒரு இடமா தான் இருக்குது, பரவாயில்ல வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். எப்படி இந்த ஊசி வந்து குத்துனா எனக்கு வந்து ஊசியை பார்த்த உடனே இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ துடிக்கும். ஏன் குழந்தைங்கள போகிறீங்க, பெரிய ஆளுங்களே ஊசி போடணுன்னாலே பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஊசி ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை நமக்கு கொடுக்குது அப்படின்னும் பொழுது, ஒரு சின்ன தெருக்குத்து ஒத்தையடி பாதை அதுவும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயத்தை தான் கொடுக்கும். அந்த பெரிய தெருக்குத்துக்கு என்ன ஒரு பலன் உண்டோ அதை விட பெரிய பலன் இந்த ஒத்தையடி பாதைக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க வீடு கட்டுறதுக்காக அப்படின்னும் போது இந்த மாதிரியான ஒரு சின்ன தெரு, ஒரே ஒரு ஒத்தையடி பாதை, ஒரு ஆள் தான் போகலாம் அப்படி தான் இருக்குது, அதனால் நான் வாங்கிக்கிறேன், அது தவறான இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பெரிய தாக்கத்தை கொடுக்காதுன்னு நினச்சிங்கன்னா அது வந்து முட்டாள்தனம். அந்த மாதிரியான ஒரு தவறை செய்யாதீங்க. அந்த சின்ன தெரு, அந்த தெருக்குத்து வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஸோ வீடு வாங்கும்போதோ இல்லை இடம் வாங்கும்போதோ நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் கூர்ந்து கவனித்து வாங்க, நிச்சயமாக நல்ல வாழ்க்கை அமையும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஆண்டாளுடைய 17வது பாசுரத்துடன் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.